கடலுக்கு மேல் ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருக்கின்றது. இருவர் அதில் பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். திடீரென ஹெலிகாப்டரில் இயந்திர கோளாறு ஏற்படுகின்றது. உயிர் பிழைப்பதற்கு தரை இறக்க வேறு வழியில்லை. கடைசி நேரத்தில் அவர் வேண்டிக் கொள்கின்றார். அடுத்து என்ன நடந்தது என பாருங்கள்.
Vittorio.
ஹெலிகாப்டரை இயக்கிய பைலட் ஹெலிகாப்டரை லாவகமாக மூழ்காத வண்ணம் நடுக்கடலில் இறக்கியுள்ளார். சிறிய பாக்ஸில் இருந்த தானாக ஊதி பெரிதாகிக் கொள்ளும் படகை தப்பித்து செல்ல கடலில் வீசுகின்றார். தப்பித்து செல்வதற்காக அவர் வீசிய படகு சற்று தூரத்தில் சென்று விடுகின்றது. ஹெலிகாப்டரில் இருந்து அவர்களால் அதில் ஏற முடியவில்லை. அதற்கு பிறகு என்ன ஆனது என பாருங்கள். தகவல் அறிந்து மீட்பு படையினர் அங்கு வருகின்றனர். நடுக்கடலில் ஹெலிகாப்டரில் தவித்தவர்களை மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டு அழைத்து சென்றனர். நினைத்து பாருங்கள், நடுக்கடலில் அந்த நேரத்தில் அவர்கள் இருவரின் மனநிலை எப்படி இருந்திருக்கும். மீட்பு படையினர் வந்து காப்பாற்றியுள்ளனர். ஈக்வடார் நாட்டில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது.